பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி கூட்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பைக் எடுக்க மாட்டாங்க, பெரிய ஏமாந்துட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவும் எடுத்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இங்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன எடுத்து போட்டு ஃப்ரெண்ட்ஸ். சௌ சௌ எல்லாம் இருக்கு. தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, சௌ சௌ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கட்டு மாடு இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இங்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ஊர் சந்தை மிகப்பெரிய சந்தை. லைவா மாப்பிள்ள?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா
வாங்கிட்டேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சந்தை மிகப்பெரிய சந்தை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்கள் ஊரில் எப்போ ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் எப்போவுமே ஒரு 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு நைட்டு வீடியோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் வாரச்சந்தை வீடியோ பாருங்கள் friends. Bye friends, bye
ஒரு கிலோ வாங்குவியா?
bye friends, bye bye bye, see you, tata.